அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம பார்க்க போகிறது வெற்றிலை தீப வழிபாடு. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் செய்யக்கூடிய வெற்றிலை தீப வழிபாடு நம்ம எதுக்காக பண்ணுறோம், அதனுடைய பலன்கள்லாம் என்ன, என்ன நெய்வேத்தியம் பண்ணலாம் அன்னைக்கு, இந்த வெற்றிலை தீப வழிபாடு எப்படி பண்ணுறது, இதை பற்றின பதிவு தான். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த ஒவ்வொரு பிரபஞ்சத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேண்டுதலுக்குமே ஒவ்வொரு பரிகாரம் தனித்தனியாக இருக்குது. அந்த மாதிரி உங்களோட வேண்டுதலுக்குரிய பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது அது நிச்சயமாக வந்து தடை இல்லாமல் வெற்றி பெறும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வெற்றிலை தீப வழிபாடு அப்படிங்கிறது பலவிதமான பிரச்சனைகளுக்காக செய்யறது. கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல. கடன் நம்ம கொடுத்துருந்தாலும் சரி, அதே மாதிரி நம்ம வாங்கியிருந்தாலும் சரி, என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாதவங்க நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் முருகனுடைய சிலையோ அல்லது வேல் இருந்தால் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா, இல்லைனாலும் ஒன்றும் தப்பு கிடையாது, இருந்தது அப்படின்னா நீங்கள் முருகனை தனியாக வச்சு அபிஷேகம்லாம் பண்ணாமல் விநாயகரோட சேர்த்து வச்சு அபிஷேகம் பண்ணுங்கள். அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணிவிட்டு நீங்கள் அபிஷேகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களால் முடிஞ்சது பால் முடிஞ்சதுனாலும் பண்ணுங்கள். அப்படி இல்லை நான் நல்லாவே பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா விபூதி அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்புறம் சந்தனம், குங்குமம், அப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீர், இது எல்லாமே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த முருகரை வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ண முருகரை நீங்கள் அந்த வெற்றிலை தீபத்துக்கு நடுவில் நீங்கள் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த வெற்றிலையை சுற்றி வச்சுருங்க. ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலை தீபம் எப்படி போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அதை ஒரு பித்தளை தட்டில் அதுக்கு தட்டுக்கு கீழேயே நீங்கள் வந்து ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க. அதில் வந்து சரவணபவா அப்படிங்கிற அந்த வார்த்தையையும் நீங்கள் எழுதிடுங்க. எழுதிட்டு அந்த ஷட்கோண கோலத்துக்கு நீங்கள் அந்த சரவணபவா எழுதியிருக்கீங்க இல்லையா, அந்த வார்த்தைகளுக்கு நடுவில் மஞ்சள், குங்குமம், அட்சதை, பூக்கள் இதால் நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அட்சதை வச்சுருங்க போதும். அந்த கோலத்துக்கு மேலே நீங்கள் வந்து பித்தளை இல்லைன்னா செம்பு இந்த தட்டில் வந்து நீங்கள் வந்து வெள்ளி இருந்தாலும் விசேஷம், இல்லைனாலும் பித்தளை போதும் உங்களுக்கு, அதிலே நீங்கள் செஞ்சுக்கலாம். அந்த தட்டில் நீங்கள் வந்து ஆறு வெற்றிலையை வந்து நீங்கள் வந்து விரிசல் இல்லாமல் ஓட்டை அந்த மாதிரிலாம் இல்லாமல் அந்த ஆறு வெற்றிலையை பார்த்து எடுத்துக்கிட்டு அதனுடைய காம்புகளை வந்து நீங்கள் கடன் பிரச்சனைகளுக்காக பண்ணுறீங்க அப்படின்னா காம்புகளை வந்து நீங்கள் எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த ஆறு வெற்றிலைக்கு முன நுனியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ண அந்த முருகனை எடுத்து நீங்கள் வந்து அந்த தட்டில் வந்து நீங்கள் வந்து வச்சுருங்க. நடுவில் ஒரே ஒரு அகல் தீபம் கலர் திரி போட்டு உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சிகப்பு கலரில் நெய் தீபம் வெற்றிலை தீபத்தில் சிகப்பு கலரில் திரி போட்டு கடன் பிரச்சனைகளுக்காக நீங்கள் ஏற்றலாம். இங்கே வீடு வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சள் கலரில் திரி போட்டு நீங்கள் வந்து அந்த அகல் தீபத்தில் அந்த மஞ்சள் கலர் திரியை போட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க.
இங்கே அந்த மாதிரி சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய சொந்த உழைப்பில் நீங்கள் வாங்கக்கூடிய முதல் சம்பளத்தில் ஒரே ஒரு செங்கல் வாங்கி நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த வெற்றிலை தீபத்துக்கு பக்கத்துலேயே அந்த செங்கல்லை வச்சுருங்க. புதுசாக வாங்கி வச்சுருங்க. அந்த செங்கல்லுக்கு நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வீடு வாங்கணும் அப்படின்ற உங்களுடைய எண்ணங்கள் இருக்கோ அதையும் கடவுள்கிட்ட பிரார்த்தனையாக வச்சுட்டு பாசிப்பருப்பு பாயசம் நிவேதனம் பண்ணிவிடுங்க. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு செவ்வாய் ஓரையில் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இதுதான் செவ்வாய்க்கிழமையில் வர்ற செவ்வாய் ஓரை. இந்த செவ்வாய் ஓரையில் நம்ம வந்து வெற்றிலை தீப வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சால் இன்னுமே நல்லது. இந்த கடன் பிரச்சனைகளுக்காகவும் வீடு கட்டணம் வாங்கணும் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்காகவும் நம்ம வந்து இந்த ஓரையில் செய்கிறது ரொம்ப ரொம்பவே விரைவாகவே நம்மளுக்கு வந்து அந்த சொந்த வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் நமக்கு வந்து எல்லா கனவுகளையும் நனவாக்கி கொடுக்கக்கூடிய அந்தஸ்தை நம்ம வந்து அந்த முருகப்பெருமான் வந்து அந்த ஆற்றலை வந்து கொடுத்துருவாரு. இந்த செங்கல்ல வந்து நீங்கள் வந்து வாங்குற அந்த நாள் பார்த்தீங்கன்னா சஷ்டி அன்னைக்கு வாங்கலாம். செவ்வாய்க்கிழமையிலே சஷ்டி வந்ததுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள், அன்றைக்கும் வாங்கலாம் நீங்கள். ஸோ அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து முதல்ல வீட்டில் வச்சுருங்க. இந்த மாதிரி பூஜை பண்ணுற நேரத்தில் அந்த செங்கல்லை எடுத்து நீங்கள் வந்து பூஜையிலே நீங்கள் வச்சு பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் அதே பூஜை ரூம்லேயே நீங்கள் வந்து ஓரமாக வச்சுருங்க. நீங்கள் வந்து உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறும் பொழுது நீங்கள் வந்து வீட்டில் வச்சுருக்கிற செங்கல்லை எடுத்து முதன் முதலாக அஸ்திவாரம் அமைக்கிறதுக்கு அந்த செங்கல்லை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. முருகனை நினச்சி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த மாதிரி வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சுட்டு வர நம்மளுடைய கடன்கள் எல்லாம் அடையும். சொந்த வீடு வாங்குகிற அம்சத்தையும் நம்மளுக்கு வந்து அந்த அங்காரக பகவான் தருவார் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த பதிவு உபயோகமானதாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.